எப்படி இந்த காஷ்மீர் ஃபைல்ஸை ப்ரொபகண்டா சொன்னாங்க, அதே மாதிரி இந்த கேரளா ஸ்டோரியை வந்து ப்ரொபகண்டா ஃபில்ம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
முப்பத்தி ஐந்து ஒன்பதாயிரம் பேர் மதம் மாறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பொய் அப்படின்னாங்க. சரி, நம்பர்ஸில் வேணால் கூட குறைச்சலாக இருக்கலாம், ஆனால் நடந்தது உண்மைதான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டது. இருந்தாலும் அரசியலுக்காக இஸ்லாமியர்களின் ஓட்டுகளுக்காக அப்படி இல்லைன்னு சொன்னாங்க. நேற்று என்ன ஆயிருக்குன்னா, ஊபியிலேருந்து ஒரு செய்தி வந்திருக்குது. ஊபி பிரயாக்ராஜ்லேருந்து வந்து ஃபுல்பூர் அப்படிங்கிற ஒரு இடம், அங்கேருந்து ஒரு தலித் சிறுமி பதினைந்து வயசு, அந்த பெண்ணை வந்து ஒரு லவ் ஜிகாத் மாதிரி பண்ணி அவளை வந்து மயக்கி இது பண்ணி அவளை அங்கேருந்து பிரயாக்ராஜ்லேருந்து கேரளா திருச்சூருக்கு ட்ரெயின் ஏற்றி விட்ருக்கான். அவன் பேர் யாருன்னா முகமது கைஃப்னு. திடீர்னு அவன் பொண்ணு எங்கேயோ போனாலே ஆள் திடீர்னு காணலையே அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்க தேடுறப்ப அப்போ பக்கத்தில் யாரோ சொல்லியிருக்காங்க, இல்லை யாரோ ஒரு பையன் ரெண்டு பேர் ரெண்டு பெண் பிள்ளைகளை அழைச்சிட்டு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போனான் அப்படின்ன உடனே இது ஒரு பக்கம் அங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என் பொண்ணு காணான்னு. இங்கே திருச்சூரில் வந்து இதுக்கு ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே பார்த்தா வந்து இஸ்லாமிக் கன்வர்ஷன், அதாவது இந்து பெண்கள் எப்படி இஸ்லாமிய பெண் போல மாறணும், அவங்களுக்கு என்னென்ன ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய அந்த இடம். அங்கே இடத்த பார்த்த உடனே இவளை போன்ற பல பெண்கள் அங்கே வந்திருக்கிறத பார்த்துட்டு பயந்து இருக்காங்க. நீ கண்டிப்பாக இஸ்லாமத்துக்கு மாறணும் அப்படின்னு சொன்ன உடனே பயந்துட்டு அங்கேருந்து தப்பிச்சு அடிச்சு பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷன் எங்கே அந்த இதை ஞாபகம் வச்சுருந்துருக்கா போல இருக்குது. கரெக்டாக அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் வந்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் சொல்லியிருக்கா. அங்கேருந்து தப்பிச்சு வந்து இப்பொழுது எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. இது போல் மதம் மாற்றுவதற்காக அழைத்து வந்த இந்த பெண் பிள்ளைகளை மதம் மாற்றி அவங்கள பயங்கரவாத செயலில் ஈடுபடுவதற்கான ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த காஷ்மீரி ஃபைல்ஸ் வந்தது, அதே போல கேரளா ஸ்டோரி வந்த உடனே அதை பத்தி நம்ம ஸ்ரீடிவில பேசினோம். அந்த பேசும்போது கடைசியா நான் ஒரு வார்த்தை சொன்னேன், எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. இது படம் அல்ல, இது பாடம்.
பாடம்
அந்த கருத்து பல பேர் ஃபேஸ்புக்லேயே போட்டிருந்தாங்க. அந்த கருத்தை நானும் பார்த்து சொன்னேன், படம் அல்ல பாடம்.
பாடம்
ஆனால் நம்முடைய ஹிந்து பெண்களுக்கு இன்னும் வந்து இது பாடமாகவும் இல்லை படமாகவும் பல பேருக்கு தெரியல, விழிப்புணர்வு வரல.
தெரியல,
அதை வருத்தமா இருக்கிறது.
அவர்கள் போடும் வேடத்தை நம்புகிறார்கள்.
வேடத்தை ரசிக்கிறார்கள். இதுல பார்த்தீங்கன்னா இந்த லவ் ஜிஹாத் என்பதை பற்றி ஒரு ஓரளவு விழிப்புணர்வு வந்திருக்கிற காரணத்தினால் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய முஸ்லீம் அடையாளத்தை மறைத்து ஹிந்து பெயர்லயே வந்து பழகி கல்யாணம் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் வரும்போது அப்பதான் முஸ்லீம்ங்கிறத எக்ஸ்போஸ் பண்றாங்க.
மறைச்சு
அது இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்ட். அது இன்னொரு வகையான லவ் ஜிஹாத். பாருங்க, இப்ப வந்து பெங்களூர்ல இன்னைக்கு பேப்பர்ல பார்த்தேன், லிவிங் டுகெதர்லயே ஒரு ஜிஹாத் வந்தாச்சு.
புரிஞ்சுக்காது.
அதுல வந்து அந்த பெண் அதே போல சாக்கு முடையில வெட்டி கொண்டு இருக்காங்க. ஆகவே இந்த ஜிஹாத் என்ற போர்வையில லவ் என்ற போர்வையில எப்படிப்பட்ட ஜிஹாத் நடக்கிறது என்பதை பற்றி ஒரு பெரிய விழிப்புணர்வு நமக்கு வந்திருக்கிறது.
இங்க பாருங்க, கேரளால இருந்து அந்த பெண்ணை எடுத்துக்கொண்டு போய் இதே போல நல்ல வேளை அந்த பொண்ணு தப்பிச்சுட்டு வந்தாங்க. இல்லாட்டி என்ன இருக்கும், எங்கேயோ I S சிரியா காமிச்சிருப்பாங்க.
அஷூர்டா இருந்திருக்கா.
அங்க போய் வந்து செக்ஸ் அடிமைகளா இருக்கணும். அந்த அங்க உள்ள I S தற்கொலை படைக்கு வந்து தற்கொலை பெண்ணாக இருக்கணும். இப்படி வாழ்க்கையே சீரழிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆபத்து லவ் மூலம் ஆரம்பிக்கிறது. இந்த விழிப்புணர்வு நம்ம வந்து ஏற்படுத்தணும். அதனால இந்த ஒரு கேரளா ஸ்டோரி பத்தாது, இதே போல நிறைய கேரளா ஸ்டோரி வரணும்,
அந்தந்த ஊர்லயும் ஒரு ஸ்டோரி இருக்கும்.
நிறைய ஸ்டோரி இருக்கும், வந்தால்தான் சரியாகும். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, இப்ப தலித் என்ற போர்வையிலும் தலித்துக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் உடனே வந்து குரல் கொடுக்கக்கூடிய திருமா தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவில எந்த மூலையில இருந்தாலும் சரி குரல் கொடுக்கக்கூடிய திருமாவளவன் போன்ற ஆட்கள் இதுக்கு ஏன் குரல் கொடுக்கல? பாதிப்பை மறுமுனையில ஏற்படுத்தக்கூடிய ஒரு முஸ்லீமாக இருந்தால் அல்ல கிறிஸ்துவராக இருந்தால் இவங்களுடைய தலித் வாயெல்லாம் அப்படி வாய் மூடிக்கும், ஃபெவிக்கால் போட்டு ஒட்டிக்குவாங்க. அப்ப உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஹரிஜன சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் இல்ல ஆண்கள், சிறுமிகள் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தால் அங்க ஓடோடி வந்து அவங்களுக்காக உரிமை, அவங்களுக்காக வாய்ஸ் குரல் கொடுப்பது யார் என்று சொன்னால் யார் கொடுப்பாங்க? திருமாவளவன் கொடுக்கவே மாட்டார். shreetv கொடுக்கும், இந்து முன்னணி குரல் கொடுக்கும், இந்து அமைப்புகள் குரல் கொடுக்கும். ஆனால் திருமாவளவன் போன்ற தலித் அமைப்புகளுக்காக பாடுபடக்கூடியவர் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரும் வரமாட்டாங்க. இதை இந்த அமைப்பில் உள்ள ஒவ்வொருத்தரும் நீங்க புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். அதனால அவங்களுக்கு புரியக்கூடிய ஒரு விழிப்புணர்வாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன். நிச்சயம் அந்த பெண்ணுடைய துணிச்சலை பாராட்டுகிறோம். இதே போல சொல்லப்படாத பல இந்த மாதிரி துணிச்சல் இல்லை, தப்பி வரக்கூடிய வாய்ப்பு இல்லாத எத்தனை நூற்றுக்கணக்கான பெண்கள் சிறைப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்கள பத்தி யாருக்கு தெரிய போகுது? இப்ப இவங்க போய் சொன்னா கூட அவங்க பார்த்த ஒரு நூறு பெண்கள் அங்க போனா அங்க இருக்க மாட்டாங்க, வேற எங்கேயாவது இடம் மாத்திருப்பாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட எத்தனையோ ஆயிரம் பெண்கள். இதை நாம் வந்து இந்த தகவலை ஒவ்வொருத்தருக்கும் புரிய வைக்கணும். குறிப்பா வந்து இந்த யங் ஏஜ் காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அந்த ஏஜில் இருக்கக்கூடிய பெண்கள் யாரா இருந்தாலும் shreetv நேயர்களுக்கு ஒரு பெரிய ரெக்வஸ்ட், எந்த பெண்ணாக இருந்தாலும் நீங்க வெளிப்படையா சொல்லுங்க. யாரா இந்த மாதிரி லவ் பண்றாங்கன்னா அந்த பேக்ரவுண்ட் வந்து செக் பண்ணாம அடுத்த ஸ்டெப்பு நீங்க வந்து இதுக்குமே யோசிச்சு பண்ணணும் என்பது தெரியணும்.
காதலுக்கு மதம் இல்லைன்னு உருட்டெல்லாம் கூடாது.
ஆமா, அந்த உருட்டெல்லாம் கிடையாது, எம்மதமும் சம்மதமே கிடையாது. அது வேற இது வேற.
நேற்று நம்ம ஷார்ட்ஸே அதான் போட்டிருக்கோம்.
ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க, அழகா போட்டிருந்தீங்க. எப்படி இருக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. ஒரு புக் வந்து ஒரு லைப்ரரிக்கு சமமா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அந்த போல நிச்சயமாக வந்து இஸ்லாமும் ஹிந்து மதம் ஒண்ணும் கிடையாது, வேற வேற. இப்போ ஒரு ஹிந்து வந்து இன்னொரு ரெண்டாவது மனைவியை திருமணம் செய்ய முடிஞ்சா சட்டப்படி தப்பாயிடும். ஆனால் அவர் நாலு திருமணம் செஞ்சுக்கலாமே. இப்போ ஒன்னை கல்யாணம் பண்ணிட்டு கடைசியா வந்து இன்னும் மூணு பேரை கல்யாணம் பண்ணிட்டு உன்னை குடும்பப்படுத்த என்ன பண்ண முடியும்? ஆகவே இஸ்லாம் என்பது பெண்களுக்காக சம வாய்ப்பு கொடுக்காத ஒரு, அதனாலதான் இப்ப அந்த அந்த பர்கா போடுறதுல ஆரம்பிச்சு பாருங்களேன், பெண்களுக்கு எந்த விதமான குரலுமே எழுப்ப வாய்ப்பு இல்லாத ஒரு நசுக்கப்பட்ட சமூகமாக தான் பெண்கள் அங்க இருக்காங்க. பெண்களுக்கு உரிமையே கிடையாது. பெண்களை மனுஷனா கூட நினைக்க நினைக்கிறது இல்லை.
மனிதனே ஒரு கீழான ஒரு ஜென்மமாக தான் பார்க்கறாங்க. ஆகவே இதை பெண்கள் புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை நம்முடைய ஹிந்து பெண்கள் ஒவ்வொருத்தருக்கும் நாம் ஏற்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது என்பதை இந்த மாதிரி செய்திகள் நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றன.